பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானா இந்த கொக்கட்டி சோலையிலே
இலைமறை காயாக இருக்கிறாக்களை அல்லது திறமையாளர்களை வெளிக்கொண்டு வாரக்கு பஞ்சு
சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அதே அதே குரல் வளம் இன்றைக்கு நான்
சாந்தனண்ணா பற்றி நீங்கள் ஒரு ஓரிரு வார்த்தைகள்.
அண்மையில் டிக்டாக்ல வைரலான காணொலியை பார்க்க எனக்கு தெரிஞ்சுது. எஸ்ஜி சாந்தன் எங்களுடைய ஈழ
நம்மை ஆளு முகம் அதில் புன்னகை மின்னுதையா. கண்
அவன் திரும்பி பார்த்தானே என்ன காணல.
மாறியாச்சு.
நான் என்ன வகுப்புக்கே போட்டேன். நான் உடனடியாக சொன்னார், ஒரு பாட்டு ஒன்று படிக்க வேணும்.
ம். இழுக்கும் அண்ணன்.
ஓ, அவன் உறவு முறையில் எனக்கு நினைக்க இல்லை என்னென்றால் இப்படி ஒரு குரல் வளமான பாட்டு பாடகர் என்று என்ன அவர் நினைக்கவில்லை.
ஆ. ஆளு. ம்.
நான் இருக்கிற இப்போ கஷ்டம்னு சொல்ல இல்லை, நான் செய்ய வேண்டியது இப்போ பிள்ளைகளுக்கு அது விளங்காது, இப்போத்தைய பிள்ளைகளுக்கு விளங்கலை,
ம் ம்
அந்த துறை ஒரு அழிவடைகிற ஆபத்தில் இருக்கு இல்லையா?
எங்களுக்கு அதை ஓமம் அது ஓமம் ஓமம் அதை
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன்.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளில் ஒரு வித்தியாசமான ஆளுமையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். எப்போ வந்து தமிழ் எந்திரன் இந்த இலைமறை காயாக இருக்கிறாக்களை அல்லது திறமையாளர்களை வெளிக்கொண்டு வாரக்கு பஞ்சு படுறையில் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு இவ்வளவு குரல் வல்லமை என்று சொல்லி அண்மையில் டிக்டாக்ல வைரலான காணொலியை பார்க்க எனக்கு தெரிஞ்சுது. எஸ்ஜி சாந்தன் எங்களுடைய ஈழத்து பாடல்களில் எழுச்சி பாடல்கள் பாடல்களில் ஒரு காத்திரமான பங்களிப்பை வழங்கிய உலகமெல்லாம் புகழ் பரப்பிய ஒரு பாடகர் எஸ்ஜி சாந்தன் அண்ணா. இப்போ அவருடைய மகன் கோவலன் அண்ணா அதே மாதிரி பாடிக்கொண்டிருக்கிறார். சாந்தன் அண்ணாவை அவர் மறைஞ்சாலும் அவருடைய குரல் நிறைய ஆன்மாக்களுக்குள்ள புகுந்திருக்குது. அப்படியான ஒரு ஆள் தான் இந்த அண்ணா. கொடிகாமத்தில் இருக்கிற மோகன் என்றவர் வந்து எஸ்ஜி சாந்தன் அண்ணா மாதிரி அப்படியே பாடுறார். அவர் நாட்டார் பாடல்கள், கா காத்தவராயன் கூத்து பாடல்கள் என்று ஒரு பத்து வருஷமாக பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு நிரந்தரமான களம் என்னும் வந்து எங்களுடைய ஈழ சினிமாவில் வழங்கப்படையில. அவரை இந்த உலகமெல்லாம் பரப்ப வேணும். அவருடைய குரல் இப்படி, அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர் மாதிரி ஒரு பாடக்கூடிய ஒரு வல்லமையுடைய மோகன் அவர்களுடைய திறமையை பரப்புற ஒரு காணொலியாகவும் அவருடைய விசேடமான நேர்காணல். அவர் வந்து சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அவருக்கு ஆண்டவன் இந்த திறமையை கொடுத்திருக்கிறான். அதை உலகமெல்லாம் பரப்புறதுக்காக தமிழ் எந்திரன் இன்றைக்கு நேரடியாக என்னுடைய கலையகத்துக்கு அழைத்திருக்கின்றேன் பாடகர் மோகன் அண்ணா அவர்களை. அவர்களுடைய திறமையை நாங்கள் எல்லாரும் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, அவருடைய திறமையை நீங்கள் உலகமெல்லாம் பரப்ப வேண்டும் என்றதுக்காக இந்த காணொலியை இயலுமானவரை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உதவுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன்.
சிலர் தங்களுடைய திறமையை கடின உழைப்பினாலே வளர்த்து கொள்வார்கள். சிலருக்கு இறைவனே வந்து கொடையாக கொடுப்பதுண்டு. காரணம், அவர்கள் இறைவன் மீதான பற்றுடன் பாடுவதனால் அல்லது அவர்களுடைய கடமைகளை செய்வதனால் கிடைக்கும். இன்றைக்கு நான் இந்த இனங்காற்று ஆளுமை வந்து அப்படித்தான் காத்தவராயன் கூத்துக்கள், காத்தவராயன் சிந்து நடை கூத்து, அதே மாதிரி நாட்டார் பாடல்கள் என்று சொல்லி அவர்களுடைய கிராமத்தின் ஆலய சூழலிலே அவர்களுடைய திறமை வந்து வெளிப்பட்டிருக்கின்றது. ஆனால் அண்மையில் இருக்கின்ற சமூக ஊடகங்களின் வருகையால் இவரை வந்து டிக்டாக்ல இவர் பாடிய எஸ்ஜி சாந்தன் அண்ணாவினுடைய பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் பாடல் மூலம் வைரலாகப்பட்டது. இவர்தான் எங்களுடைய கிராமத்துக்கு அண்மையில் இருந்தார். மிகவும் திறமையானவர். நேரடியாகவே கலையத்துக்கு அழ அழைத்திருக்கின்றேன். உங்களுடைய திறமையை உலகமெல்லாம் பார்க்க வேண்டும் என்றதுக்காக. வணக்கம் மோகன் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எனக்கு உங்களை தெரியும் என்றாலும் பார்வையாளர்களுக்கு உங்களுடைய பெயர், அதே மாதிரி ஒரு அறிமுகம் உண்டு, சொல்லுங்க.
ஓம் ஓம் ஓம். நான் வந்து ஐயனாகுரடி குடியாமத்திலே வசிக்கின்றேன்.
ம்
எனக்கு என இந்த நிரந்தர முகவரி வந்து பாலாவிளக்கு அம்மா அப்பாக்கள் இருக்கிற இடம்.
ம்
அங்கேருந்து வந்து இப்போ இங்கே நான் திருமணம் முடிச்சு இங்கே இருக்கிறேன்.
இங்கே இருக்கிறீங்க.
ஓம் ஓம் ஓம்
சரி, அண்மையில் எஸ்ஜி சாந்தன் அண்ணாவினுடைய பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் அந்த பாட்டு வந்து அந்த நேரம் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிந்தோடனே பட்டி தொட்டி எங்கும் புகழ் பரப்பின ஒரு பாடல்.
ஓம் ஓம் ஓம். என்னென்னா அது என்னென்னா எனக்கு காத்தான் சொல்ல போனால் இந்த பாடல்களில் விருப்பம் கூடுதலாக.
அதே மாதிரி பாடினீங்க.
கா ஓம் ஓம்.
படிச்ச நீங்களா சங்கீதம்?
சங்கீதம் படித்தது போ என்னென்றால் அஞ்சாம் அஞ் படிக்கவில்லை.
சங்கீதம் படிச்ச நீங்களா? இல்லை.
அஞ்சாம் ஆண்டில் தான் முந்தைய என்னென்றால் நாங்கள் படித்த முட்டம் அஞ்சாம் ஆண்டில் தான் சித்திரம் எடுக்கிறதோ சங்கீதம் எடுக்கிறோன்னு தீர்மானிக்கிறோம்.
ம் சங்கீதம் எடுக்கிறதா? இது இதே விளையாட்டு தான் எங்களுக்கும்.
அப்போ நாங்கள் என்னென்றால் எல்லாரும் என்னடா செய்வோம்னுட்டு போய் நாலஞ்சு பொடிகளாக போய் பின்னுக்கு எல்லாரும் இருக்கிறோம். நாங்களும் ஒரு நிலையில் இருக்கிறோம்.
ம்
இருக்க போனால் டீச்சர் படிக்க துவங்கினா பாட்டுண்டு. அப்போ பின்னால் நின்றவன் கேட்டான், நீ இதை மாதிரி படிப்பி விடாண்டு கேட்டான். அவன் நான் படிப்பேன் என்று சொல்லி போட்டு அவன் எனக்கு முன்னுக்கு இருந்தவன். அவன் திரும்பி பார்த்தானே என்ன காணையில்.
மாறியாச்சு.
நான் என்ன வகுப்புக்கே போட்டேன். நான் அங்கே போனால் சித்திரம் மாஸ்டர் இருக்கிறார்.
ம் ம்
அப்போ என்ன சங்கீதம் பிடிக்க இல்லையான்னு கேட்டார். சார் என்ன சார் அதெல்லாம் ஏதோ சாசாண்டுன்னு நீ நீ அப்படியே சார் எடுக்க மாட்டான் அப்படின்னு நான் விட்டுட்டு வந்துட்டேன் திரும்பின்ட்டேன். சரி அப்போ சித்திரம் ஓகே ஆண்டு. ஆனால் சித்திரம் செய்தேன். ஓ நல்ல மாதிரி செய்தேன்.
வடிவாக்கிறீங்க.
சித்திரமும் விருப்பத்துக்காக மாஸ்டர் அவரோட இணைஞ்சு நல்ல மாதிரி செய்தேன்னு வந்தேன்.
ம் சங்கீதம் படிக்கல, சித்திரம் தான் படிச்சீங்க.
சித்திரம் ஓகே. சங்கீதம் படிக்கல. சித்திரம் மொபைல் எழுதியும் சித்திரம் தான் எடுத்தேன்.
ம்
அதுக்கு பிறகு என்னென்னா எங்கள் அண்ணர் ஒரு ஆள் அண்ணாவியாக இருக்கிறார்.
ம் அண்ணாவின்னு சொல்ற பாட்டு பாடுறது என்ன காத்து.
காத் காத்த காத்தவராயன் அண்ணா ஐயா இருக்கிறார்.
ம் ம்
அவ இந்த கலை இது காத்தான் படிக்கிறது.
ம்
அப்படியே அவரோட அவர்கிட்ட பங்களிப்பு அவருக்கு அந்த ஏன்னா அவருக்கு அவை அந்த எனக்கு ஆசை என்னென்னா அவரை மாதிரி படிக்கணுன்றது எனக்கு ஒரு விருப்பம்.
ம் ம்
அப்போ என்னென்றால் அந்த அந்த விருப்பம் தானாக வரணும். இப்போ நாங்கள் அவர் சொல்லி நீ போய் படிக்க வாடா வாடான்னு அப்போ அவரோட அவரோடைய போவேன்.
ம் நீங்களா விரும்பி போனீங்க.
அவர் அவருக்கு அவைக்கு தாளம் முத்தாசையாக தாளம் போடுவேன்.
ம்
வந்து பக்கத்தை பக்கத்தை போய் போய் இப்போ அவைய மாதிரியே எனக்கும் நான் படிக்கக்கூடிய மாதிரி இருக்குது காத்தான்.
கேள்வி ஞானம்
ஓம் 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 ஓம். இப்போ கேள்வியானத்தில் படிப்பேன். இப்போ அவை ஒரு பாட்டு படிக்க நான் ஒரு பாட்டு ப இதெல்லாம் எங்கள் அண்ணாவியார் அவர் எங்கள் அண்ணர் அண்ணா என்னென்றால் அது அவையென்ற ஒத்துழைப்பும் கூட அண்ணா அவையென்ற ஒத்துழைப்பும் கூட எனக்கு நீ இதை இதை நீ அதை செய்ய அவற்றை பேர் அவையில் எங்களுக்கு என்றால் அவை நிறைய எங்களுக்கு அதில் ஆட்கள் இருக்கணும்.
அதெல்லாம் இப்படி வந்தது. அது நன்றி மறக்காம சொல்றீங்க. அதை அவர்கிட்ட பேர் சொல்லலாம். ம்
அவை அவைக்கு நான் வாழ்த்திருக்கிறேன். அவை எங்கள் அவை அந்த குழுவுக்கு காத்தவரையான் அந்த அவைக்கு அந்த குழுவுக்கே நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் என்றால் அந்த முக்கியமாக எல்லாம் எங்கள் உறவுகள் தான்.
இந்த குழுவுக்கே வாழ்த்துறீங்க.
அப்போ இவ இவரை கொண்டு அதை செய்ய வேணும் என்று முன்னிற்க வேண்டும் என்று அவை கூடுதலான என் என்னோட ஒத்துழைப்பு எனக்கு ஒத்துழைப்பு இதை செய் இதை செய் என்று.
ம் சரி, இப்போது எஸ் ஜி சாந்தன் அண்ணாவினுடைய அந்த குரல் வளத்திலே வந்த பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் அந்த பாடலை கேட்போம்.
பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவர் தான் தோன்றி ஈஸ்வரனாய் தெரிகின்றவர். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே குருவானார். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே குருவானார். திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவர், திக்கட்டும் அருளாட்சி புரிகின்றவர் தான் தோன்றி ஈஸ்வரனாய் தெரிகின்றவர், தான் தோன்றி ஈஸ்வரனாய் தெரிகின்றவர்.
பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாரிந்த கொக்கட்டி சோலையிலே குருவானார். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாரிந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். திருவடிவம் மறு தருவடிவம் சிவ வடிவம் தொழுவினை முடியும். உருவடிவம் படு முடி வடிவம் சிவ வடிவம் தொழுவினை முடியும். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாரிந்த கொக்கட்டி சோலையிலே குருவானார். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாரிந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். தானாக குருவாகி இங்கெழுந்தாய் இன்று தமிழூரில் வந்திங்கே நீ அமர்ந்தாய். தானாக குருவாகி இங்கெழுந்தாய் இங்கு தமிழூரில் வந்தின்றேன் நீ அமர்ந்தாய். தேனாலும் பாலாலும் நீராட்டினோம், தேனாலும் பாலாலும் நீராட்டினோம். உந்தன் திருவாசல் வந்துந்தன் தேரோட்டினோம், உந்தன் திருவாசல் வந்துந்தன் தேரோட்டினோம். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாரிந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார். பிட்டிக்கு மண் சுமந்த பெருமானாரிந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார்.
இப்போ அந்த பாடலை கேட்டிருப்பீங்க நீங்கள், எப்படி இருக்குது, இப்படி ஒரு கலைஞன், இப்படி குரல் வளம் உள்ளவர் எவ்வளோ காலம் இங்கே இருந்தார், இவர் ஏன் வெளியில் கொண்டு வரையில, எல்லாரும் என்ன செய்றீங்கள் ரெண்டு மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். அந்த பாடலை பாடி இந்த டிக்டாக்ல வைரலான அந்த பின்னணியை கேட்போம். அந்த பாடல் எப்படி டிக்டாக்ல வைரல் ஆனது?
அது நான் கொடியாத்தில் வசிக்கிறேன் நான்.
ம்
அப்போ ஃப்ரெண்டாக்கள் ஓம் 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 அவ ஃப்ரெண்டாக்கள் சொன்னீங்கன்னா இப்படி சும்மா ஒரு இப்போ தானே பிறந்த நாள்கள் எல்லா இடம்.
எனக்கு தெரியாது, உங்களால் பக்கத்து இருக்கிறேன் இந்த பாடுறது.
அப்போ ஓ அப்போ பாருங்க கொண்டு சொல்லி பின்ன போய் ஃப்ரெண்டு வீட்டில் போய் என்ன நடந்துட்டு கேட்கல. பின்ன நான் போன உடனே எனது ஃப்ரெண்ட் அவர் சுதா அவர்கள் உடனடியாக சொன்னார், ஒரு பாட்டு ஒன்று படிக்க வேணும்.
ம் இழுக்குவாண்ணே.
ஓ அவன் உறவு முறையில் எனக்கு அப்போ ஒரு பாட்டு ஒன்று படிக்க வேணும்னு சொன்ன உடனே ஓகே ஓகே ஆகிட்டேன்.
ஆ ஆ ம்
அப்போ கூடுதலாக அவைக்கும் விருப்பமான பாட்டுன்னா இதுதான். நான் படிக்கிற பாட்டுக்குள்ள உடனே என்ன என்ன பாட்டு படிக்கணும்னு அந்த சாயந்தரம் நான் அந்த புட்டுக்கு மனுஷன் வந்த பாட்டு உடனே அந்த அந்த பாட்டே உடனே எடுத்தேன்.
பிட்டுக்கு மண் சுமந்த. ம் அதை பாடுனீங்க.
எடுக்க அப்போ ஓம் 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 அது என்னென்றால் அது இப்போ பக்கத்தில் இருந்தவர் தான் அந்த கரோக்கி போட்டு இருந்தார்.
அது டிக்டாக்ல பயங்கர வைரல்.
அவர் நினைக்கவில்லை என்னென்றால் இப்படி ஒரு குரல் வளமான பாட்டு பாடகர் என்று என்ன அவர் நினைக்கவில்லை.
ம் ம் ம். ஆளு. ம்
உடனடியாக அவர் என்னென்றால் திருப்பி அதை திருப்பி எடுத்து அதை நான் உங்களை இதுக்கு செய்ய போகிறேன். அப்போ நான் உண்மையிலே நான் நினைக்கவில்லை வேறு இப்படி தான் செய்ய போயினோம்ட்டு.
ம் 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 ம்.
அப்போ அது ஓகே ஓகே அது ஓகே ஆயிட்டுது.
சந்தோஷமா இருந்தது. ஓகே, முதல் முதல்ல ஸ்டூடியோவில் பாடின அனுபவம் உங்களுக்கு இன்றைக்கு கிடைச்சிருது எங்கள் மூலமாக.
ஓம் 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 ம்.
ரைட், உங்களுடைய அந்த பயணம் தொடர்ந்து சிறக்க வேணும். இப்போ நான் நிறைய விஷயங்கள் கதைக்க போகிறேன். ஒரு சாதாரணமாக கிராமத்தில் கலைஞனாக இருக்கிறன்றது வந்து பெரிய விஷயம். என்னென்னு சொன்னால் உழைக்க வேணும், அன்றாட வாழ்க்கைக்கு உழைக்க வேணும். அதுக்கு பிறகுதான் கலைக்கு நேரம் செலவிட வேண்டும். நீங்கள் என்ன வேலை செய்றீங்க?
நான் கூலி சாதாரணமாக கூலி வேலைலாம் செய்து கொண்டிருந்தேன். நான் இருந்துட்டு பேருந்து தொழில் தொழில்கள் சொந்தமாக தொழில் ஒன்று செய்யணும்னு சொல்லி இப்படியே எல்லாம் வலிக்கிட்டு அப்போ ஓம் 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 அது லிஸ்ட் ஆகிட்டு அப்படியே
ம். அதில் ஒரு பிள்ளையுமே இல்லை, எல்லா வேலையுமே உயர்வானது. மில் ஏதோ போட்டோன்னு சொன்னீங்க வரைக்கும், அதில் லொஸ்ட். சரி, உங்களுக்கு இந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மோட்டிவேஷன் கிடைச்சிருக்கும், அதாவது உத்வேகம், இனி என்னாலையும் சாதிக்க முடியும் என்று சொல்லி நார்மலாக எங்களை பார்க்குறவர்கள் கதைக்கிறவர்கள் அப்படி சொல்கிறது உண்டு.
என்ன நான் இதை என்னென்றால் இப்போ இந்த பாடலை நான் இப்படி படிக்க எல்லாம் எனக்கு சொல்லிவினம், உனக்கு திறமை இருக்குது, நீ வெளிக்காட்டாமல் இருக்கிறாய் என்று.
ம் ம் ம்
ஆனால் நான் உண்மையிலே எனக்கு தெரியும் நான் செய்வேன். என்ன அதுக்காண்டி நான் செய்வேன் என்று சொல்லவில்லை.
ம் ம் ம். அகங்காரம் இல்லை, தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை.
எனக்கு எனக்குள்ள இது இதை நான் படிப்பேன். ஆனால் இதை நான் செய்வேன் என்று முன்னின்றால் செய்வேன்.
ம்.
அப்போ செய்யணும், இதை இதை நான் செய்யணும்னு அவ அவ எனக்கு கன பேர் எனக்கு சொல்லிச்சுன்னா இதில் நீ ஒரு இதில் இப்போ இந்த இப்போ இப்போ இந்த இதில் இதில் போன பாட்டை கேட்டு போட்டு எல்லாரும் சொல்லிச்சுன்னா நீ ஒரு இதாக வரணும், அது எங்கே போய் உனக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைக்குது என்று சொல்லித்தான்.
என்னுடைய இசையமைப்பில் ஏதாவது ஒரு சான்ஸ் வந்தால் நான் தனி யூடியூப் மட்டும் செய்கிறது இல்லை, இதுகளும் செய்கிறது உங்களுக்கு இன்றைக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். கோயில்களுக்கு பாட்டுகள் செய்திருக்கிறேன். வேறு நண்பர்களுக்கு நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணி விடுறேன். பத்மஜன் சகோதரன், பிரசாத் அண்ணா, பிரியன் அண்ணா, சாய் தர்ஷன் அண்ணா, எனக்கு உடனே ஞாபகம் வருது இல்லை, அதுக்காண்டி மற்றவர்கள் குறை வேண்டியில்லை. யார் யாரெல்லாம் இருக்கி நம்ம, அதே மாதிரி பிரசாந்த் கிருஷ்ண பிள்ளை தம்பி, அருணா கேதீஸ் அண்ணா, ஜெகதீஷ் அண்ணா, நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க யாழ்ப்பாணத்தில். எனக்கு ஞாபகம் இல்லை. அவருடைய குரலை பயன்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை, அவர் நல்ல ஒரு குரல் வளம் இருக்குது, தேவையான இடத்துல அவரை பயன்படுத்திக் கொள்ளலாம். பிரபலமான இசையமைப்பாளர்கள் எல்லாம் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே,
இன்னும் இருக்கணும் பிரபலமாக எனக்கு உடனே உண்மை இந்த டைமில் ஞாபகம் வரையில. யார் யாரெல்லாம் இதை பார்க்குறீங்களோ பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வீட்டில் இந்த துறைக்கு எப்படி ஒத்துழைப்பு கிடைக்குது?
வீட்டை ஒத்துழைப்பு அவ நான் தான் இதை என்னென்னு சொன்ன, நான் இருக்கிற இப்போ கஷ்டம்னு சொல்ல இல்லை, நான் செய்ய வேண்டியது இதே இல்லை.
ம்
நான் அன்றைக்கு நான் வேலைக்கு செல்ல வேண்டும். இப்போ என்னென்றால் இப்போ இதில் இந்த இந்த கலைத்துறையில் போன ஓம் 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 அப்போ நான் அது கூடுதலான இது என்னென்றால் இதுக்குள்ளே இறங்கினேன்னு சொன்னால் எந்த வீட்டு பிரச்சனை சிக்கலாகும்.
ம் அதேதான். ஃபோக்கஸ் பண்ணால் இதால் மணி மேக் பண்ணல, அது காசு இதால் வேற இல்லைன்றதான் பிரச்சனை. கவனி.
அப்போ அதால் நான் அன்றைக்கண்டு வேலைக்கு செல்ல வேண்டும்.
சரி, இப்படியான கலைஞர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுங்கோ, அதை இடக்கடவாவது அந்த அந்த தங்களோட அந்த துறையில பயணிக்கட்டும்.
அதன்படி ஓகே ஓகே அதான் என்ன நான் இதே என்னென்றால் இப்போ இதே இது எனக்கும் விருப்பம் என்னடா பிள்ளைகள் இதை செய்ய வேண்டும் கலைத்துறையில் நல்ல என்றால் இந்த காத்தான் வந்து உண்மையிலேயே இப்போ பிள்ளைகளுக்கு அது விளங்கா இல்லை, இப்போத்தைய பிள்ளைகளுக்கு விளங்க இல்லை.
ம் ம் ம். அந்த துறை ஒரு அழிவடைகிற ஆபத்தில் இருக்கு இல்லையா?
எங்களுக்கு அதை ஓமம் அது ஓம் ஓமம் அது என்றால் அது இப்போத்தைய பிள்ளைகளுக்கு விளங்க இல்லை. எங்களுக்கெல்லாம் அதை கேட்டால் உண்மையிலே அது நாங்கள் அதை செய்ய வேணும், அதை அதை மாதிரி நடக்க வேணும், அதை மாதிரி செய்ய வேணும் போல. ஆனால் இப்போத்தைய பிள்ளைகள் அப்படி இல்லை. ஆனால் கலைத்துறையில் வந்து அவரவர் விரும்பி கொள்ள வேண்டும்.
அதான் விஷயம்.
ஓமம் என்னென்றால் இப்போ நாங்கள் இதை செய்ய வேணுமென்று நினைக்கிறதா அது முடியும். இப்போ நாங்கள் என்னென்னால் உடனே சொல்கிறோம் என்றால் இதை பிள்ளை செய் பிள்ளை செய் பிள்ளை அவை விருப்பம்.
இதுதான் இப்போ உங்களுக்கு விளங்கும் கமிட்மெண்ட். அதுதான் இப்போ நாளைக்கு என்னுடைய பிரச்சனை சொன்னேன், நாளைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்குது எங்களோட வீட்டை, நான் அதை செய்து முடிக்க வேண்டிய என்றாலும் இதில் நான் கமிட்மெண்ட்.
ஓமம் ஓமம் ஓமம்
இப்போ நான் இப்போ சில எனக்கு இழப்பு கவலை துயரம் வந்துட்டு மூழ்கி இருக்கலாது, என்னை சந்தோஷப்படுத்த இந்த இசையால் முடியும்.
ஓமம் ஓமம்
அதால் நான் உங்களுக்கு கூட டைம் கிட்டத்தட்ட ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே மெனக்கடுவோம். ஏன்னு சொன்னால் அந்த அர்ப்பணிப்பு டெடிகேஷன் வேணும் இல்லையா?
ஓம் ஓமம் ஓமம்.
ரைட். இப்போ அண்ணாவினுடைய ஒரு பாடல் ஒன்றை கேட்டுட்டு அடுத்த கட்டம் மேற்கொண்டு கதைப்போம்.
அவனாறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அவனாறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. அஞ்சுதலை நீக்குகின்றாய் ஆறுதலுமாகின்றாய் ஏழு செய்காருமையா. அஞ்சுதலை நீக்குகின்றாய் ஆறுதலுமாகின்றாய் ஏழு செய்காருமையா. சொந்தம் என்னும் அடியார்க்கும் சோதனைகள் ஏனையா, சொந்தம் என்னும் அடியார்க்கும் சோதனைகள் ஏனையா, தரணி காருமையா.
வடிவேல சிவபால வழி காட்டுவாய், எம் எதிர்காலம் நிகழ்காலம் ஒளிவேற்றுவாய். அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா. கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா.
அவன் ஆறுமுகன் அந்த பாடல் முருகனை அப்படியே நேரடியாகவே அப்படியே வரவழைச்சு விட்டார். நீங்கள் முருக பக்தனா?
முருகபக்தன் உண்மையாகவே அம்மன் வழிபாடு தான் கூடுதலாக நாங்கள் அம்மன் வழிபாடு அதுதான் எங்களுக்கு ஒரு ஆலயம் உண்டு இருக்குது.
நான் குலதெய்வம் அம்மன். ம் ம்
அது நாங்கள் கூடுதலாக விருப்பமாக செய்கிறது அது அம்மன் இது.
அந்த அர்ப்பணிப்பு.
ஓமம் ஓமம் அம்மன் இதுதான் செய்து வாரம் பரம்பரையாக எங்களுக்கு இப்போதைக்கு அறுபது எழுபது ஆண்டுகளாக இருக்குது ஒரு அப்பாண்டு.
ம் ஏ நீங்கள் ஃபேமஸ் ஆகினது வந்து சாந்தரன் அந்த பாட்டை பாடித்தான் உண்மையாக உலகமெல்லாம் தெரிஞ்சது. இப்போ ஏற்கனவே நாட்டார் பாடல் பாடல்கள் பாடினாலும் இந்த
ஓமம் ஓம் இருந்தாலும் என்ன என்றால் இந்த காத்தானில் வந்து சிவன் சிவனோட வந்து நின்றால் ஒரு கட்டத்தில் வந்து சிவன் வந்து வர வரைக்குள்ள
ம்
சிவனுக்காண்டி இந்த பாட்டு உடனே நாங்கள் இந்த சிவன் வார கட்டத்தில் உடனே இந்த பாட்டை படிக்கிறோம் நாங்கள் அந்த இடையில நிப்பாட்டி போட்டு.
ம் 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 ஆ பிட்டுக்கு மனுஷன்
ஏன்னா அந்த ஓ என்னால் சிவன் வரப்போகிறார் ரெண்டா உடனே ஒரு கட்டத்தில் சிவன் வாராருன்னா அந்த க ஓமோ அதை அதை வந்து அந்த கட்டத்தில் நிப்பாட்டி ஓ அது அந்த பாட்டு வந்து இப்போ நாங்கள் படிக்காட்டிக்குமே அதில் நிற்கிற சபையில் இருக்கிற சொல்லிடுவோம் அண்ணன் அந்த கட்டம் வந்துட்டு அந்த பாட்டை படித்து போட்டு மிச்சத்தை எடுங்க உண்டு.
ரைட் ரைட் ரைட். நீங்கள் க்ரியேட்டிவிட்டி இதை இப்போ புகுத்தினது யா அதால் அந்த ஃப்ளோ. ம்
அப்போ அந்த அந்த கதையும் காணும் அப்படி நாங்களே இப்போ ஓமம் அப்படி படிச்சோண்டு அது அதே தான் பாட்டு எனக்கு.
சூப்பர். ரைட், அதுதான் கேள்வியாக கேட்க வந்தேன். சாந்தனன் அந்த குரல்ல எவ்வளோ விருப்பம், அதை தான் கேட்க வந்தேன் கேள்வியா.
ஓ அது சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அதே அதே குரல் வளம் இன்றைக்கு நான் எங்கே பாடினாலும்
சாந்தனண்ணா பற்றி நீங்கள் ஒரு ஓரிரு வார்த்தைகள். ம்
நம் நாட்டு பாடல் தான்.
பின்ன
அவர் தன்னாலே உருவாக்கி நம் நாட்டிலே உருவாக்கப்பட்ட அந்த பாடல்.
பின்ன
அதான் இந்தியா உலகில் இருந்தாலும் நம் நாட்டில் எங்கள் நாட்டிலே ஓமோமோ அந்த
எங்களோட நாட்டில் கம்போஸ் பண்ண ஒரு சாங், அதை விட சாந்தரண்ணா அந்த வெள்ளமை வந்து இப்போ ஒரு கீபோர்டில் இந்த ரேஞ்சில் இருந்து அந்த ரேஞ்ச், அதாவது அந்த ரேஞ்சுன்னு சொல்கிறது ஒக்டேவ்ஸ் வேறு வேறு ஸ்கேல்ஸில் அந்த ஸ்கேலுன்றதை விட ரேஞ்ச் அந்த இந்த தொங்கல்லேருந்து அவற்றை சுருதி அங்ககான போகக்கூடியது இந்தியாவில் எஸ்பிபி சார், அதே மாதிரி இலங்கையில் சாந்தனண்ணா.
ஓமோமோ
அவற்றை அந்த திறமை அது சொல்லி வேலை இல்லை. இப்போ இப்போ கோலண்ணா பாடினோம், நிறைய பேர் பாடினோம்.
அப்போ அந்த ஆனால் அதே அதே இதில் பாடணும்னு எனக்கு ஒரு முயற்சி அப்படி அந்த நான் செய்வேன்.
ஆனால் ம் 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 சாந்தனண்ணா
எடுத்து எடுத்து பார்க்குறது என்னென்னா அவற்றை பாட்டை போட்டுட்டு உடனே நான் எடுத்து பார்ப்பேன் அந்த வருதா. ஆனால் இதே மாதிரி எல்லாம் செய்கிறேன் இல்லை, சும்மா பாட்டை போட்டுட்டு சும்மா கரோக்கே போட்டுட்டு சும்மா எடுத்து பார்க்குறது.
ம் ம் கரோக்கே போட்டுட்டு
ஏன்னா அந்த இப்படி ஒரு குரல் வளம் எனக்கு வருதுறாண்ட வாக்கு.
உண்மை. இந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியால் இப்போ உலகமெல்லாம் தெரிஞ்சிருக்கிறீங்க. அந்த தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி, டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப், அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
டிக்டாக்
நீங்கள் இருக்கிற சின்ன பிள்ளைகள காலத்துல ஒன்றும் இல்லை.
ஆமாம், எங்கள காலத்தில் இல்லை.
ம்.
ஆனால் நல்லதும் கூடத்தான்.
கெட்டதும் கூட தான்.
அதுதான் என்னென்று சொன்னால், என்ன என்ன பொறுத்த மட்டும் நாட்டில் வந்து நல்லது நடக்கணும்னு சொன்னால் பிள்ளைகள் யூடியூப் சேனல் அது இது நல்ல இதுகளை பார்த்து பழக வேண்டும் பிள்ளைகள்.
ம் ம் ம்
ஆனால் அப்படி நடப்பதில்லை.
ம்
இப்போ காலத்துக்கு ஏற்ற இது இப்போ முந்தியெல்லாம் நாங்கள் எங்கள காலங்கள்ல எல்லாம் வாழ்ந்த எங்களில் அம்மா அப்பாக்கள் எங்களை பெற்று வளர்த்தவ தான்.
ம் ம்
அப்போ போன் இல்லை, தண்ணி மோட்டர் இல்லை, கரண்ட் இல்லை, எல்லா வசதி இல்லாமல் வளர்த்தவ. ஆனால் இருந்தாலும் இப்பத்திய நடைமுறையில் வந்து கரண்ட்டு தண்ணி வசதி எல்லா வீட்டில் இருந்தாலும் ஆனால் கஷ்டம் போலான்னு இருக்குது. அது என்ன, அது வசதி
அதாவது நவீனத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல.
தெரியல தெரியல அதை நல்லதற்கு பயன்படுத்த வேண்டும்.
நல்லதுக்கு பயன்படுத்தணும். உதாரணமாக உங்களோட பாடல் வைரல் ஆயினது.
பயன்படுத்த போன் ஓம் ஓமம். இப்போ நாங்கள் இங்கிருந்து முந்தி வீட்டை போய் சொல்கிறோன்னு சொன்னால் சைக்கிள் எடுத்து ஓடிப்போய் அரை மணி நேரம் அங்கே செல்கிறோம்.
ம்
ஆனால் அதை வந்து ஒரு நிமிஷத்திலேயே நாங்கள் இங்கே வச்சு கலோ இப்படி வீட்டை பிரச்சனை அதையும் சொல்கிறோம்.
ம்
ஆனால் அது அதற்குத்தான் பாய்க்க வேண்டும், அதற்கு மட்டும் அதை பாய்க்க வேண்டும்.
நிச்சயமா
ஏன்னா நல்லது அதுதான்.
கட்டாயம்.
ஆனால் அது தெரிஞ்சொண்டு சில பேருக்கு தெரியும் இதுக்கு பின்புறம் இது கூடாதது இருக்கிறது, அதை பாவிக்கக்கூடாது, தவிர்த்து கொள்ள வேண்டும்.
ம் கட்டாயம்.
நிச்சயமாக நான் இன்றைக்கு போன் என்னட்ட இந்த பெரிய போன் இல்லை, ஃபேஸ்புக்கில் அது எழுதல் பார்க்கிறது பிடிக்கிறது என்று இல்லை எனக்கு, அது ஓகே.
ம் ம் ம்
அது இப்போ இதை நான் யோசி அதான் வீட்டை கேட்க சொல்லுவேன், முந்தி போனாலேயா பாவிச்சவ போன் பாவிச்சு நடந்தவையா இல்லை, அதுக்காண்டி அப் அதே மாதிரி இருக்கும்னு நான் விரும்பலை.
ம் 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 ம்
இப்போ காலம் மாற்றம், ஆனால் நான் மாதிரி தான் இருக்க வேண்டும்.
ம் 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 ம்
என்னென்னா இப்போ நடைமுறை பிள்ளைகள நடைமுறையில் வெளியுலகத்தில் பார்க்கல எனக்கு அது தேவையில்லை மாதிரி நினைக்கிறேன் நான்.
ஓகே,
என்னால் அப்படி ஒரு இதில் போகுது
நாடு என்று சொல்கிறீங்க. ஓகே.
போன்ற இது.
அண்ணாவனுடைய குரல்ல இன்னொரு பாட்டு புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, அது அருமையாக பாடுவார்னு சொன்னார். அந்த பாட்டை கேட்டுட்டு நாங்கள் மிச்சம் தொடர்ந்து கதைப்போம்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாளும் கங்கை மலை தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். வண்டாளும் கங்கை மலை தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன்.
அண்ணாவினுடைய பாடல்களை நாள் முழுவதுமே கேட்டுக்கொண்டிருக்கலாம். அப்படியான குரல் வளம்.
இறுதியாக இந்த ஈழத்திலே உங்களை போன்ற இலைமறை காயாக உள்ள கலைஞர்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். இப்படியானவர்கள் இருந்தால் கூறுங்கள், நான் அவர்களை கலையம் வளர்த்து அவர்களை நேர்காணல் செய்ய தயாராக இருக்கிறேன். இப்படி உங்க உங்களை மாதிரி சாதாரணமாக கிராமங்களிலே இருந்து பல திறமைகளோடு இருக்கிற கலைஞர்களுக்கு உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்?
எங்களை என்னென்றால் இப்போ உண்மையிலே இதை இப்போ நாங்கள் இப்படி அன்று இப்போ அன்று இந்த பாடு பாட வேண்டி வந்த சந்தர்ப்பம் நாங்கள் அப்படி இணைக்கவில்லை.
நினைக்கல
இப்படியெல்லாம் நட அதே அதே இது கொண்டு வந்து இப்போ எங்கேயோ இந்த அளவுக்கு விட்டுருக்கேன் என்றால் அது உண்மையிலே இதை இது என்னென்று சொன்னால் அந்த இடத்திலே உடனடியாக அண்ணா இதை நான் இப்படி அனுப்பட்டுமான்னு கேட்டேன்னு நான் ஆமண்டவில்லை ஆமண்டவில்லை ஏதோ தெய்வ செயலாக உடனடியாக அவர் இது விட்டார்.
விட்டுருக்கு. உண்மை அவருக்கு தான் thank பண்ணுவோம் நீங்கள்.
அவருக்கு உண்மையிலே நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இப்படி நான் நிறைய இடத்துல பாடியிருக்கிறேன், நிறைய இடத்துல பாடியிருக்கிறேன். ஆனால் அதே இதே இதை வேறு யாரும் அதை அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கவில்லை.
ரீச் ஆகல. யா,
அவருக்கு நான் நன்றிகள் அவருக்கு தெரிவிக்க வேண்டும்.
கட்டாயம்.
ஓம் ஓம் ஓம்.
ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அண்ணாக்கு இன்றைக்கு காலையிலேருந்து எனக்கு லண்டன்லேருந்து ஒரு அழைப்பு வந்தது.
நன்றி
இவருடைய மருமகன், எந்த ஃப்ரெண்ட் அவர், தம்பி தான் எடுத்து சொன்னார், இப்படி ரஜிகரன் சாந்தன் எடுத்துட்டு அப்படி மாமா தானே தான்னா அவர் அவர் நல்லா பாடுவார் ஓகேன்னு சொன்னால் அவர் எங்கே இருக்கார், அவர்கிட்ட ஃபோன் நம்பர் தெரியலுமோன்னு கேட்டுட்டு நாளைக்கு பெரிய கமிட்மெண்ட் என்றாலும் இதை செய்து முடிக்கணும் இந்த சம்பவத்தை என்று சொல்லி கேட்ட உடனே உடனே வந்து என்னுடைய வீட்டுக்கு வருகை தந்து தன்னுடைய மோட்டார் வண்டியில் இந்த நேர்காணலை வழங்கி தன்னுடைய திறமையை பதிவு செய்த எங்களுடைய கலையகத்துக்கும் பெருமை சேர்த்து பதிவு செய்த மோகன் அண்ணாவுக்கும் நன்றிகள். இந்த அவருடைய பாடல்கள் உங்களுக்கும் பிடித்திருக்கும். அட ஈழத்தில் இப்படியான திறமையான ஆட்கள் எல்லாம் சும்மா ஒளிச்சிருக்கணுமா மறைந்திருக்கணுமா என்று பார்க்காம அவர்களுடைய முயற்சிகள் இன்னும் எல்லாரும் பாராட்டப்பட வேண்டும் என்றுக்காக இந்த காணொலியை ஷேர் செய்கிறது மட்டுமில்லை, உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கூறுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல காணொளியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஆனால் இந்த வாய்ப்பினை வழங்கிய இந்த உங்களோட தொடர்பு கொண்ட எங்கள் மருமகன் அவருக்கு முதல் நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக.
கட்டாயம் கட்டாயம். Okay, மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம்.
okay okay okay.
மறக்காமல் இந்த காணொலியை பகிர்ந்து உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லி காணொலியை லைக் செய்துவிட்டு தமிழ் எந்திரன் என்ற இந்த யூடியூப் தளத்தினை மறக்காமல் உங்களுடைய ஆதரவினை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருங்கள். நன்றி, வணக்கம். நன்றி.